ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தின்னு வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்டியான ஒரு kuruma வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பூரியோட இந்த பட்டாணி உருளைக்கிழங்கு kuruma வச்சுருந்தேன். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முதல்ல குக்கரில் ஓவர் நைட் ஊற வச்ச பட்டாணி எடுத்திருக்கேங்க. ஒரு இரநூறு கிராம் அளவு பட்டாணி இருக்கும். இதோட உருளைக்கிழங்கு ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம தண்ணி விட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வரையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த குருமாக்கு டேஸ்ட்டு தர்றதுக்காக ஒரு பத்து முந்திரி எடுத்து கொஞ்சோண்டு வெது வெதுப்பான பாலில் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ kuruma செய்கிறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். அதில் ஒரு பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே இப்போ நம்ம ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ரெண்டு சில்லளவு தேங்காய் எடுத்திருக்கேங்க. அதோட ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்ச பால் முந்திரியோட ஒரு ஸ்பூன் கசகசா ஆட் பண்ணியிருக்கேங்க. அதையும் சேர்த்து அரைக்க போகிறோம். அதோட அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சோண்டு புதினா இலைகள், இவ்வளோதாங்க நம்ம மசாலாவுக்கு அரைக்க போகிறோம். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். மசாலா அரைக்கிறதுக்குள்ளே வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா தூள் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கொதித்து வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருந்த பட்டாணியை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கையும் நல்லா தோல் நீக்கிட்டு மேஷ் பண்ணி இதில் சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு சேர்க்கும்போது இந்த kuruma டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்து கொதிக்கவும் கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா அட்டகாசமான kuruma தயாராகிருச்சுங்க. இந்த பக்கம் நம்மளுக்கு புசு புசுன்னு பூரி சூப்பராக தயாராகிருச்சு. இந்த மாதிரி பூரி நல்லா புசுன்னு வர்றதுக்கான டிப்ஸை ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதே மாதிரி சப்பாத்தி சாஃப்டாக வர்றதுக்கான டிப்ஸையும் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேங்க. இந்த ரெண்டோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை subscribe பண்ணாமல் இருக்கிறவங்க subscribe பண்ணிக்கோங்க.
இப்போ சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நல்லா புசு புசுன்னு பூரியும் அசத்தலான Pattani மசாலாவும் சூப்பராக தயாராகிடுச்சுங்க. இந்த மசாலா பூரிக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நான் சொன்ன மெத்தடில் இந்த kuruma வை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.